அதான் கேட்குறேன். இந்த குரங்குகள் எண்ணிலாது இப்ப நாங்கள் எண்ணுறா இதுல என்ன?
அது குரங்கு பிரச்சனை வரையிலே இல்லை, அது வேற பிரச்சனை.
இல்ல, இல்ல, நான் கேட்கிறேன் என்னென்றால், தேசிய அரசாங்கம் சொன்னது அஹ், தேங்காய் காணாம போனது காரணம் குரங்கு, அஹ், அரிசி இல்லாம காணாம போனது காரணம் நாய் என்று சொன்னது.
இல்லை, அதை அதை விடுங்க, அதை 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 விடுங்க ப்ளீஸ்.
நான் கேட்கிறேன் என்னென்றால்,
மொத்தமாக வந்து ஒன்பது குரங்குகளும் மயில் எழுபத்தி மூன்றும் இனம் காணப்பட்டது.
நீங்க பாராளுமன்றத்தில் இருக்கிற நீங்க உங்களுக்கு பரவாயில்லை. அப்ப இங்க கோப்பா பிரதேச சபைக்கும் அப்படி ஒரு பிரச்சனை இருக்கா? எண் குரங்குகளை எண்ணி நாங்களா அது எவ்வளவு மொத்தம் இருக்குன்றது ஈ என்ற ஒரு பிரச்சனை வந்து கொண்டிருக்க விவசாய திணைக்களம் அதுக்கு நடவடிக்கை எடுக்க கேட்கிறீங்க.
எங்களுக்கு எங்களுக்கு விவசாயத்தில் இருக்கிறீங்களா?
இந்த மீலி பக்கன்னு சொல்கிறது வெண்ணி, அதை வந்து டெம்பரேச்சர் கூடாக்கி அதன் எஃபெக்ட் வந்து கூடிக்கொண்டு வருகிறது. உதாரணம் வந்து பாகிஸ்தானில் வந்து கூடுதலான எஃபெக்ட் வரைக்கும் தான் வெட்டுக்கிளி வெட்டுக்கிளி வந்தது. அதுலேருந்து இந்தியாவிலேருந்து வந்து இந்தியாவில் நெடுந்தி நெடுந்தி வந்தது. இது ஒரு அசாதாரண சூழ்நிலையில தான் இந்த உருவாக்கம் நடக்குது. அங்கே ஒரு உணவுக்கான போட்டி ஒன்று ஏற்பட மூவ் ஆகுது. அதே மாதிரி எங்களோட டெம்பரேச்சர் காலநிலை மாற்றம்ன்ற வந்து இப்போ சடன்லி இப்போ இலங்கையை பொறுத்தவரை பருவ பெஞ்ச மழை இல்லாமல் போய் இப்போ இடி மின்னலோட கூடிய மழை வீழ்ச்சி தான் கூடுதலாக இருக்குது. ஆனால் பெய்ய வேண்டிய மழை வீழ்ச்சி பெய்ய தான் தீருது. ஆனால் இந்த தென்னையில் வர வெண்ணி வந்து இவ்வளோ அருமையான பயிர்கள் இருந்து இப்போ அதிகமாக வந்து எங்களுக்கு தென்னையில் தாக்குது. இதுக்கு நாங்கள் கௌரவ ஆளுநரோடு நடைபெற்ற கூட்டத்தில் வந்து கோகோனட் போர்டு வந்து அவை செப்பரேட் ஒத்தாரிட்டியாக இருக்கிறதால எங்களுக்கு வந்து அதில் வந்து எங்களுக்கு செயற்படுறதுக்கான நிதி பலம் இல்லை என்றபடியாக நாங்கள் நீம் ஆயில் மட்டும் நாங்கள் ஃப்ரீயாக இஷ்யூ பண்ணுறோம். அதாவது வந்து வேப்பெண்ணெய் மட்டும் நாங்கள் ஃப்ரீயாக இஷ்யூ பண்ணுறோம். அடிக்கிற பொறுப்பு வந்து அந்தந்த விவசாயியை பொறுத்தது. ஆகவே நாங்கள் பதிவு
நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த அடிக்கிற மிஷின் வந்து ஏதோ ஒரு நாளைக்கு நாற்பதனாயிரம் ரூபாயாம் வாடகை. இப்போ அதை விவசாயிகளால தனித்தனியா அஹ், இயலாது. அப்ப நீங்க விவசாய திணைக்களம் ஒரு வாகனம் கொண்ட வாடகைக்கு எடுத்து ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கும் அடிக்கலாதா? அப்படியா செய்யலாது?
இது சற்று தவறான விடயம். இந்த எங்களை கோகனட் போர்டு சிடிஓ ஆஃபீஸில் வந்து ஏபிசி அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷன் சென்டரில் வந்து ஒவ்வொரு ஸ்ப்ரேயர் கொடுத்துருக்கிறோம். ஒரு நாளைக்கு வாடகை வந்து முந்நூறுரூவா தான் அறவிடப்படுகிறது. ஆனால் ஒரு மரத்துக்கு அடிக்கிறதான கூலி வந்து மேன் பவர் வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரை அறவிடணும். அது வந்து அந்த விவசாயி தான் பே பண்ணணும் முடியும். மிஷின் ஒரு நாளைக்கான ரெண்ட் வந்து முந்நூறுரூவா, நீம் ஆயில் ஃப்ரீ.
அது கொள்வன விலை தான் நாற்பதாயிரம் ரூபாய் கூட அப்படின்னா மிஷின்.
ஆ அது முப்பத்தி மூணு கையில் சில லீடிங் கம்பெனியில் வந்து முப்பத்தி மூவாயிரம் போகுது. ஏனைய கம்பெனியில் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரை இருக்குது.
ஓ, இது அதுல முக்கியமான பிரச்சனை தே-
விசேட நிதியா விசேட நிதியாக இதை நாங்கள் ஒதுக்கலாம். அது இந்தியா விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்துட்டாங்க, அப்படி செய்யலாம்.
ஓ, விவசாய திணைக்களமே அதை விசிறி அடிக்கிற மாதிரி இருந்தால்
அப்படி செய்து அதை நாங்கள் மாவட்ட தோட்டக்கலை கதைத்து அது குறிப்பிட்ட காசை ஒதுக்கி அதை நாங்கள் இலவசமாக செய்து கொடுக்கலாம் அவங்களுக்கு. அப்படி இருந்தா
இல்லை, நீம் ஆயில் வந்து இந்தியாவிலேருந்து வர நீம் ஆயில் வந்து பதினஞ்சு கிலோகிராம் டின் வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வில் வருது. கிட்டத்தட்ட லிட்டராக பார்த்தோம்னா இருபது லிட்டர் வருது. ஒரு மரத்துக்கு வந்து நூறு எம்எல் நாங்கள் ஸ்ப்ரே பண்ணத்தான் வேணும். அது பதிவு செய்யப்பட்டிருந்தால், சிடிஓட பதிவு செய்யப்பட்டிருந்தால், அல்ல விவசாய விரிவாக்க நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் நீம் ஆயில் நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். எங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் அதைத்தான் நாங்கள் செய்கிறோம். ரெண்டுக்கு வந்து ஸ்ப்ரேயர் எடுக்கலாம். ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா. கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்தில் வந்து ஸ்கில் லேபராக இருந்தால் எட்டு ஒன்பது தென்னைக்கு மேலே அடிக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட இங்கே இருக்கிற தென்னையில் வந்து இப்போ பழைக்கு அங்காலப்பட்ட தென்னை மாதிரி இல்லை, பத்து அடி பன்னெண்டு அடி இல்லை. ஏன்னா இங்கே வந்து முப்பது அடி கிட்ட வந்து இருபத்தஞ்சு பாரம்பரிய தென்னை மரமாக இருக்கிறதால அவை அதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறோன்னா ஒரு மணித்தியாலத்தில் வந்து எட்டு தென்னைக்கு தான் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்போ இதை வச்சுக்கொண்டு நாங்கள் ஸ்ப்ரேயர் முந்நூறுரூவாயும் நீம் ஆயில் ஃப்ரீயாக தான் நாங்கள் தற்சமயம் வழங்கி கொண்டு இருக்கிறோம்.
எத்தனை ஸ்பேர் உங்களுக்கு இருக்கு? எத்தனை ஸ்பேர் உங்களுக்கு இருக்கு படி?
இல்லை, ஒவ்வொரு அக்ரிகல்ச்சர் எக்ஸாம் சென்டருக்கும் வந்து ஏபிசிக்கும் வந்து ஒரு சிடிஓட்ட வந்து ஒரு ஸ்ப்ரேயர் தான் இருக்கும்.
அப்ப என்ன
அது சிடிஓ தான், அவை தான் அந்த ரிப்போர்ட்.
இல்லை, நான் கேட்குறேன் என்றால் இந்த தேசிய அரசாங்கம் சொன்னது அஹ், தேங்காய் காணாம போனது காரணம் குரங்குண்டு, அஹ், அரிசிலாம் காணாம போனது காரணம் நான் என்று சொன்னது.
இல்லை, அதை அதை விடுங்க, அதை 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 விடுங்க ப்ளீஸ்.
நான் கேட்குறேன் என்னடா, அதை விட அதை விட்டுட்டா நான் என்னடா,
அதை அதை விடுங்க. நீங்கள் விஷயத்தை கதைங்க, உண்மை அது வேண்டாம்.
அதை தேங்காய் காணாம போனதுன்னு சொன்னது உங்களோட அமைச்சர் தான் அந்த குரங்கால.
இல்லை இல்லை
நான் என்ன கேட்குறேன்டா,
இல்லை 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 இல்லை, அது கரெக்ட் இல்லை. நான் என்ன அதை கதைக்க வேண்டாம் ப்ளீஸ்.
இது பாராளுமன்றத்தில் கன்சர்ன் இருக்கிறதா நான் சொல்றேன்.
இல்லை, அது பாராளுமன்ற கதைப்படாங்க, இது அபிவிருத்தி குழு கூட்டம், மற்றவங்க கலந்து கொண்டிருக்கணும். நீங்கள் நீங்கள் நாங்கள் உங்களை வழங்கி வைக்கிறீங்க.
பாராளுமன்றத்தில் நான் என்ன கேட்கிறேன்டா, ஒரு விவசாயியால முந்நூறுரூவா நானூறுரூவா கொடுத்து ஒரு தென்னை கேட்டா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் தென்னைண்டா ஜோதிச்சு பாருங்கோ, அவரால் அவ்வளவு காசை கொடுக்க இயலாது.
இன்றைய கூட்டம்
அப்ப நான் கேட்கிறேன்னா விவசாய திணைக்களம் அதை ஒரு காசை ஒதுக்கி அந்த இதை அடிக்கலான்னு தான் கேட்கிறேன்.
அதை கேட்போம், அதை கேட்போம்.
அதை தான் கேட்கிறேன். இல்லை, குரங்குகளை எண்ணிலாது தானே. இப்ப நாங்கள் ரெண்டு இதுல என்ன
அது குரங்கு பிரச்சனை வரையிலே இல்லை,
இல்லை, நாங்கள் குரங்குகளை என்ன போறோம்னு போறது அரசாங்கம் தானே. நான் என்ன கேட்கிறேன்டா, குரங்குகளை விட்டுட்டு நான் கேட்கிறேன் என்னடா, நான் கேட்கறது பாரு.
இல்லை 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 ப்ளீஸ், இல்லை இல்லை, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. கதைக்க வேண்டாம், கதைக்க கதைக்க வேண்டாம். இல்லை இல்லை, அதுவும் கதைக்க வேண்டாம். அவர்கிட்ட நான் கேட்ட கேள்வி நீங்கள் கேட்டது
ஓ, நான் கேட்ட கேள்வி, அதை நாங்கள் விவசாய திணைக்களமாகவே அந்த நானூறு ரூபா படி கஷ்டம்
இல்லை. நான் நிப்பாட்டுங்க. இல்லை, எல்லா தென்னை மரங்களுக்கும் இப்ப குறிப்பாக ஒரு அன்னளவா சீரியோ இருக்கிறீங்களா?
என்ன
எத்தனை தென்னை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தேங்காய் அபிவிருத்தி திணைக்களம் சபை, தென்னை அபிவிருத்தி சபை.
சரி, நாங்கள் ஒரு இதில் தீர்மானம் எடுப்போம்.
எங்களுக்கு இந்த விவசாய குழு கூட்டத்தில் இடுவாலிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எங்களுக்கு அந்த இலவசமாக வழங்குற இதை வந்து ஏபிசிக்கு நீங்கள் கொடுப்பீங்கன்ற அந்த நீ வேப்பெண்ணெயை நாங்கள் உடனடியாக ஆரம்பிக்கலாம். அதை இடுவாலேருந்து ஆரம்பிக்கலாம்.
கோப்பை மட்டும் போகும்.
இதை கொடுக்கலாம் உடனே.
ஓ, அதுக்கான அப்ளிகேஷன் வந்து எங்களுக்கு நீ மயிலும் இறக்கியாச்சு, எங்களோட எக்ஸ்டென்ஷன் சென்டரில் இருக்குது.
அது என்ன தென்னை தென்
நான் கேட்குறேன்னா உங்களுக்கு அந்த விசிறுற வேலையை கொஞ்சம் குறைக்கும், விசிறுற வேலையை நீங்க செய்யலாதான்னு தான் நான் கேட்குறேன். அதை ஒரு வியா ஒரு லேண்ட் ஓனர்கிட்ட விடாம விசிறுற வேலையும் உங்க விவசாய திணைக்களம் செய்யலாதான்னு கேட்குறேன்.
இல்லை.
அதுக்காக தான் நாங்கள் ஒரு தீர்மானத்தை எடுப்போம். நீங்கள் முதலாவது இது வந்து தென்னை முப்படையத்துக்கு உத்தேசம் வர்றபடியால் அந்த அமைச்சின் சப்போர்ட்டை நாங்கள் பெறலாம். பெற்றால் நாங்கள் நிதியை கேட்கலாம். எங்களுக்கு த- சரியான தகவல் வேணும் தான் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அஹ் இந்த பிளேஸில் எத்தனை தென்னை காணப்படுதுன்னு சொல்லி, எத்தனை தென்னைகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி, இப்போ இந்த அஹ், விசிறுறது சம்பந்தமாக நாங்கள் விவசாயிகளுக்கு வந்து முதற்கட்டமாக இலவசமாக வழங்குறேன்னு சொன்னால் அஹ், எவ்வளவு எஸ்டிமேட் முடியும் என்றதை நீங்கள் தந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பல்வேறு வழிகளை முயற்சிக்கலாம்.
ஓ,
குறிப்பாக நீங்கள் அந்த கடிதத்தை நீங்கள் எங்களுக்கு தந்து நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை கதைக்கலாம், அமைச்சரோடையும் கதைக்கலாம், விவசாய திணைக்களங்களுடைய மினிஸ்டரோடையும் கதைச்சு நாங்கள் முடிவு முடிவெடுப்போம். ஆனால் எங்களுக்கு அந்த ஒரு ரெக்கார்ட் வேணும், இவ்வளவு விடயங்கள் இருக்கிறது, இவ்வளவு இவ்வளவு செலவாகும்னு சொல்லி அதை எப்படி விவசாயிகிட்ட இருந்து அறவிடுறது. நாளைக்கு சில அரைவாசி கூட கொடுப்பாங்க. அஹ் அப்படி இப்போ குறிப்பிட்ட நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட காசுல முடிக்கலாம். இந்த பட்ஜெட்டை நாங்கள் ஒதுக்குறது நாளைக்கு போட்டை போட் கூட அப்படி இருக்குது. ஒரு போட்டை போட் கூட அஹ் நான் நேற்று கேள்விப்பட்டேன்னா ஒரு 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 இணைப்பக்க போகிறதுக்கு ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் முடியும். ஆனால் பத்தாயிரம் யூனிட்ஸுக்கு அப்ரூவ் எடுத்துக்க குறைஞ்ச காசை கொடுக்கறதுக்காண்டி. அப்போ மக்களின் பங்களிப்போட அரசாங்கத்தின் பங்களிப்போட நாங்கள் கட்டாயம் செய்து கொடுக்கணும்னு சொன்னால் அஹ், தென்னை உ- தென் தேங்காய் உற்பத்தி, தென்னை பொருட்கள் மிக முக்கியமானது. எனவே அந்த ரிப்போர்ட்டை தயவு செய்து தாங்குவோம். என்ன அப்போ நாங்கள் இதை கோரிக்கையாக முன்வைப்போம்.
இப்போ எங்களோட டிஎஸ் டிஎஸ்ல ஒரு கேள்வி கேட்கலான்னு உங்கள்ட்ட, மொத்தமாக எத்தனை குரங்குகள் எண்ணி இருக்கிறோம் இது வரைக்கும் கோப்பை பிரதேசத்தில்?
இதை கோரிக்கையாக முன் ஆ
உங்கள்ட்ட அந்த ஃபோம் ஒன்று வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் அது சாவ நான் இது சாவச்சேரியில் ஒரு பெரிய பிரச்சனை. சாவச்சேரியிலேருந்து வர கம்ப்ளைண்ட் வந்து அது அந்த வாயு துப்பாக்கியில் வழங்க சொல்லி. அப்போ இங்கே கோப்பை பிரதேச சபைக்கும் அப்படி ஒரு பிரச்சனை இருக்கா? எண் குரங்குகளை எண்ணி நாங்களா அது எவ்வளோ மொத்தம் இருக்குன்றது?
எங்களுக்கு எங்களுக்கு குரங்கும் மயிலும் இனம் காணப்பட்டிருக்கு. அது கோப்பை குரங்கும் மயிலும் இனம் காணப்பட்டது.
சாரி, மயில் காணப்பட்டிருக்கா?
நாலு.
அதில் சார் ஒம்ப மொத்தமாக வந்து ஒன்பது குரங்குகளும் மயில் எழுபத்தி மூன்று இனம் காணப்பட்டிருக்கு.
நீங்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிற நீங்கள் உங்களுக்கு பரவாயில்லை.
கதைக்கலாமோ?
ஓ சரி
கோப்பை ஒருவரும் எழுபது வருஷமா சமூக திணைக்களத்தால இவருக்கு தென்னம்பிள்ளை வந்து வழங்கப்பட்டது. ஐம்பது மேற்பட்ட குரங்கு ஐம்பது. வீடு கட்ட பொதுவாக கோப்பை கோமணம் வந்து தான் தருவாங்க. விவசாய சம்மதங்களுக்கான கோமணத்தில் ரெஜிஸ்டர் பண்ணின ஆட்களுக்கு மாத்திரம்தான் இலவசமாக வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு தீர்மானம் இருக்குமா இருந்தா உண்மையா வந்து அவர்கள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே இது தனியார் எல்லாருக்கும் அந்த இதை இலவசமாக கொடுக்கணும் என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த நீம் ஆயில கொடுக்கறதுக்குரிய இதை பார்க்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, அந்த அந்த தீர்மானம் எடுங்க. நீங்கள் தீர்மானத்தை எடுத்து உடனே டவுன்லோட் பண்ணிக்கோ கேட்டுக்கிறாங்க.
ஓ, அப்படி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட முதல்ல சொன்ன நீங்கள் நினைக்கிறேன், ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது மட்டுமா கொடுக்குறீங்களா?
சொன்னவர் தானே பதிவு செய்யப்பட்ட மாதிரி ஏதோ சொன்னவர்.
அது வந்து வி- விவசாய சமதான மீட்டிங்கில் வந்து நாங்கள் சொன்னாங்க, வெண் வெண்மீ தாக்கம் மினிபஸ் பிரச்சனை இருந்தால் பதிவு செய்யுங்க, உங்களுக்கான ஈல்கள் தரப்படும் தான் நாங்கள் சொன்னோம்.
ஓ ஆ அப்போ பதிவு செய் ஓ
அதுதான் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யறமே ஒழிய எங்களை இங்கே பாப்புலேஷனில் இருக்கிற கோகனட்டை வந்து கவுண்ட் பண்ணுற அதிகாரமும் பொறுப்பும் டிடிஓக்கு தான் இருக்கு.
ஓகே.
நாங்கள்
நாங்கள் ஒரு
இல்லை, இப்போ சாதாரணமாக வீடுகளில் இருக்கிற தென்னைகளுக்கு கொடுக்குற மாதிரி தான் கேட்குறேன்.
டெக்னிக்கல் வைஸ்.
செய்வோம், எல்லா எல்லாத்தையும் செய்வோம்.
ஓ கொடுப்போம் கொடுக்கும், அதான் நான் சொல்கிறேன். ஒரு தீர்மானமாக எடுத்து சகல கேள்வி இதுக்கு என்னடா ஒரு தென்னையை வீட்டில் விட்டால் அதில் இருந்து வர ஈட்ட அவங்க மற்றதுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
மன்னிக்கணும் சார், என்னன்னு சொன்னால்
நாங்கள் தீ தீர்மானம் எடுத்தோம். இந்த தென்னை தென்னை பிரச்சனை இருக்கிற எல்லாருக்குமே இலவசமாக நாங்கள் அதை செய்ய செய்ய வேண்டும் என்ற தீர்மானம் எடுப்போம். தீர்மானத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு வழிமுறையை பின்பற்றுவோம். சரியா? நாங்கள்
சார் இதில் என்னென்னா சார்,
ஆனால் அதுலேருந்து மக்கள் கவனமாக இருக்கணும். நாங்கள் இந்த இலவசம் தரேன்னு சொல்லி இலவசமாக வழங்குறதுக்கான தீர்மானத்தை நாங்கள் எடுக்கிறோம். என்றதை கருத்தில் கொண்டு அதுக்கான அடுத்த நடவடிக்கைக்கு நாங்கள் செல்ல முடியும்.
ஓ மற்றது மொத்தமாக கோப்பா பிரதேச சபையில் ஒன்பது ஒன்பது குரங்கு தானே இருக்குது சுவரா.
தென்னையில
ஏனென்றால் அது வந்து ஒரு படையாக வாரது. சில பிரதேச சபையில் வாயு துப்பாக்கிகள் கொடுத்துருக்கணும், உங்களுக்கு தெரியும்.
அது ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஓ அதான் அதுக்கு நிதியெல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு நான் கேட்குறேன். அதுக்கான தான் இப்போ பெரிய எங்களை கோப்பா பிரதேச சபையில் அது பிரச்சனை இல்லையான்னு தான் கேட்குறேன்.
சார் இதில் வந்து இந்த அன்றைய தினம் மாதிரி சார்.
எங்களுக்கு அன்றைய அன்றைய தினம்
இல்லைன்னா அந்த வாயு துப்பாக்கியில் இங்கேயும் எடுக்கிறதுக்குரிய வேலை செய்கிறீங்களா?
இது வந்து அன்றைய தினம் எட்டு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் உள்ள கண்டதைத்தான் போட சொல்லியிருக்காங்க.
எட்டாம்
சில வேளை பன்னெண்டு மணிக்கு வேறு இடத்துக்கு போடாமல்
ஓ அப்போ அது அரசாங்கத்தில் இருக்க பிரச்சனை தான்.
மற்ற சார், இந்த தென்னைக்கு மருந்து அடிக்க போ அடிக்க போயிருக்கோம் சார். என்னன்னு சொல்லி சொன்னால் தென்னையை விட மற்ற மரங்களும் இப்போ பாதிக்கப்பட்டது இந்த வண்டியினால. அப்போ தென்னைக்கு வண்டி வண்டி தாக்கம் வந்து தென்னை மட்டும் இல்லை,
வெள்ளையும் மாமரத்துக்கு போகுமான்னு தான் கேள்விப்பட்டேன். அவைகிட்ட கேட்டால் சொல்லு. மா வெள்ளையும் மாமரம் மாங்காயில மாங்காயில பாதிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா?
எல்லா மரங்களையும் இந்த தாக்கம் வந்துட்டு சார். இப்போ தென்னை மட்டும் இல்லை, தென்னை மட்டும் இல்லை, எல்லா மரங்களையும் இந்த பாதிப்பு வந்துட்டு. ஓ வண்டி. அப்போ நாங்கள் ஒரு காணியில் அடிச்சு போட்டு மற்ற காணியில் அடிக்காம முடியலாது. அப்போ எந்தெந்த வீடுகளில் வந்து எந்தெந்த மரங்களில் தாக்கம் இருக்கோ அவ்வளோத்துக்கும் அடிக்கத்தான் வேணும்.
ரெண்டாவது நாங்கள் கொடுக்க வேண்டிய தீர்மானத்தை எடுப்போம்.
பறவை தரம் எடுங்கோ தயவு செய்து. அந்த வெள்ள பாதிப்பு இருக்கிற எல்லா மரங்களையும் எடுத்து ஏழு மாத நாங்கள் அதை முழுமையாக, ஏன்னா ஒரு இடத்துல தென்னை கடிச்சு போட்டு மற்றதுக்கு விட்டால் அதுலேருந்து பரவ பார்க்க திரும்பவும். ஏன்னா அதெல்லாம் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்க.
பிரதேச செயலாளர் முக்கியமா முக்கியமான கேள்வி ஒன்று.
சரி, அப்போ.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.